ஓம் சாய்ராம். சாயின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். காலத்தை வெல்லும் சக்தியை பெற்றுவிட்டாய் என் குழந்தையே. உன் வலியையும் பிறர் வலியையும் ஒரே மாதிரியாக கருதி மற்றவர்களுக்கு நீ செய்யும் உதவி யாரோ ஒருவரால் உனக்கு ஒரு நல்லது நடக்க இருக்கிறது. நீ நெடுநாட்களாக வேண்டி கேட்டுக்கொண்ட உனக்கு பிடித்தமான சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்க இருக்கப் போகிறது. அந்த நன்னாள் இதோ வந்துவிட்டது. உங்கள் இல்லத்தில் இனிமையான நல்ல நல்ல விசேஷங்கள் நடக்க இருக்கிறது. உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து மனமுடைந்து நிர்கதியாக நின்றபோது உன் கரங்களை பிடித்து வழிநடத்தி சென்றேன். தனியாக இருப்பதாய் எண்ணி வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நிழலாக உன்னுடனே இருப்பேன். தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் சகோதரியாகவும் ஏன் உன் குழந்தையாக கூட உன் பக்கத்திலே இருப்பேன். யார் எத்தனை சூழ்ச்சி செய்தாலும் உன்னை நெருங்காமல் நான் பாதுகாப்பேன். விசித்திரமானது வாழ்க்கை. பாதையில் கவனம் தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகளால் தவறி விழ வேண்டி வரும். துன்பங்களை எதிர்கொள்கின்ற சக்தியை பெற்று விட்டாய். கவலைகள் கடந்து செல்லும் என்று காத்திருப்பதை விட்டு கவலைகளை நீ கடந்து சென்றால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வாழ்க்கையில் நிறைய நல்லது கெட்டது நடந்திருக்கும். பெரும்பாலும் எல்லோருமே நல்லதை மறந்துவிட்டு தீயதை மட்டும் பிடித்து கொண்டு வீணாக கவலைகளையும் விடாமல் பிடித்து கொண்டு நீங்களே உங்களையும் காயப்படுத்தி நிம்மதி இல்லாமல் மற்றவர்களையும் புரிந்து கொள்ளாமல் முடிந்த கசப்பான சம்பவங்களை பேசி பேசி உங்களை வெறுக்கும்படி நீங்களே நடந்து கொள்கிறீர்கள். வயது அதிகமாகும் போது நீ பக்குவப்பட்டு இருப்பாய் என்று நினைத்தேன். ஆனால் உன் கோபம், பழிவாங்கும் தீய புத்தியால் நீ தவறாக மற்றவர்களை பற்றி பேசி மேலும் மேலும் நீயே உனக்கு தண்டனையை கொடுத்து மேலும் தீய கர்ம வினைகளை மெருகு ஏற்றிக் கொள்கின்றாய். இனி கடப்பதையும் நடப்பதையும் கவனமாக கையாள கற்றுக்கொள். முடிந்த விஷயங்களை உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை. உங்களுடைய மகிழ்ச்சியும் அமைதியும் நீங்கள் எதையும் வெறுக்காமல் வாழ்வதில்தான் அடங்கியிருக்கிறது. வலிகளை தாங்கும் பொறுமையும் அதை கடந்து செல்ல சிறு சிறு புன்னகையும் இருந்தாலே போதும், வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். ஓம் சாய்ராம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.